அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த 23ஆம் தேதி போச்சு இல்லையா, அந்த 23 ஆகஸ்ட் வந்து அடிமை வணிகம் மற்றும் அது ஒழிக்கப்பட்டதுடைய நினைவு தினமாக சர்வதேச அளவுல அதை வந்து அனுசரிக்கிறாங்க. 1998ஆம் ஆண்டு ஜூலை 29ஆம் நாள் யுனெஸ்கோவுடைய அறிவிப்பிலிருந்து அது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது ஒவ்வொரு ஆண்டும். 1791ல கிட்டத்தட்ட 200-300 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த ஹைதி தீவுன்னு சொல்லி இன்னைக்கு இப்ப இருக்கிறது, அந்த தீவு வந்து அப்போ சென்ட் டொமிங் தீவு அப்படின்னு பேரு. அங்க வந்து இந்த அடிமைத்தனத்திற்கு எதிராக பெரிய புரட்சி, பெரிய கிளர்ச்சி நடந்தது. அதுதான் வந்து பின்னாடி அடிமை சந்தைகள் ஒழிக்கப்படுவதற்கு முக்கியமான ஒரு காரணமாக இருந்தது. அந்த காலத்துல ஆப்பிரிக்காவிலிருந்து அந்த கருப்பின மக்களை, நீக்ரோக்களை அடிமைகளாக பிடிச்சிட்டு போய் அமெரிக்காவில அவர்களை ரொம்ப கடுமையாக நடத்தினாங்க. இதை செய்தவர்கள் ஐரோப்பியர்கள். இவங்க தான் அந்த டிரான்ஸ்போர்ட் இங்கேருந்து அங்கே கொண்டு போறது, இது போன்ற வேலைகளை செய்தார்கள். அந்த காலத்துல அடிமைன்னு சொன்னாவே அவர்களை மனிதர்களாக கூட மதிக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு அவங்களை கஷ்டப்படுத்துவாங்க, வேலை வாங்குவாங்க. இந்த டிரான்ஸ்போர்ட் பண்ணது கூட கப்பல்ல வந்து ஆடு மாடுகளை, விலங்குகளை ஏத்துறதை போல அல்லது வியாபார பொருட்களை போல அள்ளி போட்டு கொண்டு போவாங்க. அதுல யாராவது மூச்சு திணறி இறந்துட்டு அதோட கடல்ல தூக்கி போட்டுருவாங்க. அவ்வளவு மோசமாக நடந்த அந்த அடிமை வணிகம் இருக்கிறத, அதை வந்து முற்றாக ஒழிக்கப்பட்டதுடைய நினைவு தினமாகத்தான் ஆகஸ்ட் 23 ஒவ்வொரு ஆண்டும் சர்வதேச அளவுல அதை நினைவுபடுத்துறாங்க. இந்த அடிமைத்தனத்தை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது, இஸ்லாத்துடைய பார்வை என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்கும்போது, அடிமைகளாக இருந்தவர்கள் பலர் இஸ்லாத்தை தழுவி அதற்கு பிறகு மிகச்சிறந்த ஏற்றம் பெற்றார்கள், மிக அதிகமாக போற்றப்பட்டார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வரலாறு. அடிமையா இருந்து விடுதலையானவர் அப்படிங்கும்போது நமக்கு முத முதல்ல நினைவுக்கு வரக்கூடியது பிலால் ரலியல்லாஹு அவர்கள் தான். பிலால் ரலியல்லாஹு அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, என்ன சோதனைகளை சந்திச்சாங்க, சுடுமணல்ல கிடத்தப்பட்டாங்க, இதெல்லாம் நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறோம். அதே போல இன்னும் பல சகாபாக்கள் இருக்காங்க. ஸைத் பின் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு, அம்மார் பின் யாசிர், சுஹைப் அர் ரூமி, இது போன்ற பல்வேறு சகாபாக்கள் அடிமைகளாக இருந்து பிறகு இஸ்லாத்தை ஏற்று அவர்கள் மேன்மை அடைந்தார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா, பிற்காலத்துல வந்த சகாபாக்கள், நான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எப்படி கூப்பிடுவாங்கன்னு சொன்னா, எங்களுடைய தலைவரேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சையதினா அப்படின்னு கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு புகழப்பட்டார்கள், போற்றப்பட்டார்கள். அதனுடைய தலைகீழ் எப்படி இருந்தது முன்னாடி, மனிதர்களாக கூட மதிக்க மாட்டாங்க. அது இன்க்ளூடிங் அந்த அரபு நாட்டு மக்களும் கூட அப்படித்தான் நடத்தினாங்க மக்களை. குறிப்பாக இந்த அடிமைகளாக இருந்தவர்களை அவ்வளவு மோசமாக நடத்தப்பட்ட அடிமைகளாக இருந்தவர்கள் பிற்காலத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு எந்த அளவுக்கு உயர்வாகவும் கண்ணியமாகவும் பார்க்கப்பட்டார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த வரிசையில ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய சில வரலாற்று குறிப்புகளை இப்ப இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கின்றோம். குர்ஆன்ல பெயர் சொல்லப்பட்ட ஒரே சஹாபி ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். திருக்குர்ஆன்ல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து ஜாடையாக அல்லாஹ் சொல்லியிருக்கான், அவருடைய நண்பர் அப்படின்னு சொல்றான். அந்த குகையில இருந்த போது லா தஹசன் இன்னல்லாஹ மானா அப்படின்னு சொன்னாரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கூட இருந்த அவருடைய தோழரை பார்த்து, அவர் தோழர் வந்து பயப்பட்டாரு, இந்த மாதிரி எதிரிகள் நெருங்கி வந்துட்டாங்களேன்னு சொல்லும் போது அங்கே அவருக்கு ஆறுதல் சொன்னாருங்கிறத சொல்லும் போது அவருடைய தோழருங்கிற வார்த்தை மட்டும் வந்திருக்கு. ஆனா பெயர் சொல்லப்பட்ட ஒரு சஹாபின்னு பார்த்தா ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். இந்த ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி மக்காவுக்கு வந்தார் அப்படிங்கிறது ஒரு பெரிய வரலாறு. அந்த அவர் வந்து ஒரு கிராமத்துல வேற ஊர்ல இருந்தவர். அவருக்கு வந்து அவருடைய அம்மாவும் இவரும் உறவினர்களை சந்திக்க போறேன்னு சொல்லி வந்தவங்க. அப்படி வந்த நேரத்துல அந்த எந்த ஊருக்கு வந்தாங்களோ அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கும் இன்னொரு குலத்தாருக்கும் சண்டை. அந்த ஆளுங்க திடுதிப்புன்னு வந்து இவங்களெல்லாம் அந்த ஊர்ல இருக்க மக்களை எல்லாம் அடிச்சு நாசம் பண்ணிட்டு விலங்குகளை, கால்நடைகளை, இந்த மனிதர்களை எல்லாம் புடிச்சிட்டு போயிட்டாங்க. அதுல இவரும் ஒருத்தர், இந்த ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருத்தர். அந்த ஒரு சிறுவை இருக்கார், சிறுவராக இருந்தவர். இவரை வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு அந்த காலத்துல நான் இப்ப சொன்ன மாதிரி அடிமை வணிகம் இருந்தது இல்லையா, அந்த உக்கால் சந்தை அப்படிங்கிறது அடிமை வணிகத்துக்கு பிரபலமான இடம். அங்க கொண்டு போய் அவரை வித்துட்டு போயிட்டாங்க. அங்க வாங்கினவரே கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அத்தை மகன். அவர் வந்து என்ன செய்யறாரு, அத்தை மருமகன், அதாவது சகோதரனுடைய மகன். அவர் இவரை இந்த அடிமையை வாங்கிட்டு போயிருந்தாரு. ஒரு சந்தர்ப்பத்துல கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அப்பெல்லாம் இஸ்லாத்துக்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவருடைய அந்த சகோதரர் மகனை பார்க்க வந்த போது தன்னுடைய அத்தைக்கு ஒரு பரிசு கொடுக்கணும்னு நினைச்சு இவரை கொடுத்துட்டார், ஸைத் அவர்களை கொடுத்துட்டார். அப்ப அவர் வந்து கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுல வளர்ந்துட்டு வர்றாரு. அதுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை திருமணம் செய்து கொண்ட பிறகு அந்த கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன செய்றாங்க, தன்னுடைய கணவருக்கு அன்பளிப்பா கொடுக்குறேன்னு சொல்லி இந்த ஸைத் அவர்களை கொடுத்துட்டாங்க. சோ இப்ப இது இவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்து சேர்ந்த விதம். அதுக்கு பிறகு இந்த தாய் வந்து தன்னுடைய பிள்ளையை இழந்துட்டா இல்லையா, அவங்க ஊர்ல போய் பரிதவிச்சு கஷ்டப்பட்டு அழுது. அதே மாதிரி அவருடைய தந்தை அவரும் வந்து ரொம்ப இந்த மகன் மேல பாசம் கொண்டவர். அவரும் தேடி அலைஞ்சு எப்படியாவது அவரை வந்து கண்டுபிடிச்சிடணும்னு சொல்லி அழுது புலம்பி அவர் வந்து கவிதையெல்லாம் பாடுறாரு. என்ன சொல்றாரு? என் செய்வேன் என் இறைவா என் அருமை ஜைதுக்காக, கண் அழுது ஓயவில்லை கை சேதம் இக்கொடுமை, மறைந்து போன செல்ல மகன், அந்த அரபுடைய தமிழாக்கம், மறைந்து போன செல்ல மகன் மலைகளில் திரிகிறானோ, மண்ணுக்குள் புதைந்து அவன் விண்ணுக்கே ஏகினானோ, மீட்டு தா என் இறைவா மீண்டும் தா எனக்கு அவனை. அப்படி அது ஒரு பெரிய நீண்ட கவிதை படிக்கிறாரு. அதுல புதல்வா உனை தேடி புயலாய் அலைந்திடுவேன், புதிதாய் திசை இருப்பின் அதிலும் நுழைந்திடுவேன், கால் குழம்பு உளியாக பாலை முழுவதும் பாலை மணல் முழுவதும் சலித்து உனை மீட்காமல் சாகாது என் ஒட்டகம். இந்த பாலைவனத்து மணல் முழுவதையும் சலிச்சு தேடியாவது உன்னை நான் கண்டுபிடிப்பேன், அப்படி கண்டுபிடிக்காம என்னுடைய ஒட்டகம் சாகாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவ்வளவு தூரம் தேடி அலைஞ்சு கடைசியில ஒரு சந்தர்ப்பம் வருது. இந்த இவருடைய குலத்தார், இந்த இவங்களுடைய குலத்தாரை சேர்ந்த மக்கள் காபாவுக்கு போறாங்க. காபாவை வலம் வர்றது அப்பல இருந்தே பழக்கம் இருக்கு, ஆதி காலத்துல இருந்தே காபாவை வலம் வர்றதுங்கிறது பழக்கம் இருக்கு. அப்படி காபா வலம் வரும்போது இந்த ஸைத் ரலியல்லாஹு அவர்களை அந்த அந்த ஊர்க்காரங்க பாத்துறாங்க. பார்த்துட்டு அடே உன்னை காணான்னு தேடிட்டு இருக்காங்க, உங்க அம்மா அப்பா எல்லாம் அழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே அவர் ஒரு செய்தி சொல்லி அனுப்புறாரு அவங்கள்ட்ட, நான் வந்து ஒரு பெருந்தன்மை உள்ள ஒரு உயர் குணம் உள்ள ஒரு மனிதனிடம் நான் இங்கு பத்திரமாய் இருக்கிறேன், இதை மட்டும் அவங்கள்ட்ட சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறார். இந்த மக்கள் போய் சொன்ன உடனே அந்த அப்பா அம்மாவுக்கு பயங்கரமான சந்தோஷம். எப்படியாவது நம்ம மகனை போய் மீண்டுட்டு வந்துடணும், காணாம போன மகன் கிடைச்சிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே அவ்வளவு சந்தோஷத்தோட அவங்க இந்த மாதிரி அடிமையா இருக்கிறான் அப்படித்தானே பழக்கம், அடிமையா இருக்கிறான்னா அவனை மீட்டு கொண்டு வரணும்னு சொல்லி பணமெல்லாம் எடுத்துக்கிட்டு அவர் தேடி அலைஞ்சு வந்து மக்காவுக்கு வந்துடுறாரு. மக்கால வந்து இந்த மாதிரி விசாரிக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி ஆறதுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் தான் இது. அப்ப நபி ஆறதுக்கு முன்னாடியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்ந்த குணமுடையவர், அல்லாமீன் அஸ்ஸாதிக்னு சொல்லி மக்களால புகழப்பட்டவர். அதனால அவரை பத்தி விசாரிக்கும் போது அவரை ஈஸியா கண்டுபிடிச்சிட்டாங்க. வந்து அவர்கிட்ட சொல்றாரு, அப்துல் முத்தலிபின் வழித்தோன்றலே, மக்காவின் மக்களாகிய நீங்க வந்து உயர்ந்த குலத்தை சேர்ந்த மக்கள், அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, பசித்தவர்களுக்கு உணவளிக்கிறீங்க, பாதுகாப்பு இல்லாதவர்களுக்கு உதவி எல்லாம் செய்றீங்க, துன்பத்தில் உள்ளவர்களுக்கு வந்து உதவி செய்றீங்க, என்னுடைய மகனை மீட்டுட்டு போறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க யாரை பத்தி சொல்றீங்க அப்படின்னு நபிசாசம் கேட்கிறாங்க. அப்போ நீங்க உங்கள்கிட்ட வளரக்கூடிய அந்த பையன் ஸைத் வந்து எங்க மகன், அவனை மீட்டுட்டு போறதுக்காக நான் பணமெல்லாம் கொண்டுட்டு வந்திருக்கேன், தாங்கள் விலை கொடுத்து வாங்குவதை. அப்ப நபிசாசம் சொல்றாங்க, நீங்க என்கிட்ட பொருள் கொடுத்து பணம் கொடுத்து அவனை விலை கொடுத்து வாங்குறதெல்லாம் விட மிகச்சிறந்ததை நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப அந்த பையனை நான் அழைக்கிறேன், அவன்கிட்ட நீங்க பேசுங்க, அவன் உங்களை கூட்டு போற வரேன்னு சொன்னான்னா தாராளமா கூட்டிட்டு போ. அந்த காலத்துல வந்து இந்த மாதிரி இருந்ததை பார்த்தோன்னா அவர் வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அப்ப நபிசாசம் அவரு அவங்க வந்து இந்த ஜெயிதுக்கு தன் மேல இருக்கக்கூடிய அந்த அபிமானத்தை கொண்டு உடனே அவர் கையை பிடிச்சு கூட்டிட்டு போய் காபாவில வச்சுக்கிட்டு அங்க இருந்த அரபிகள் மத்தியில சொல்றாரு, இவர் என்னுடைய வளர்ப்பு மகன், ஏன்னா குறைஷி மக்களே, இவர் என்னுடைய வளர்ப்பு மகன், என்னுடைய வாரிசுதாரர், இதற்கு நீங்களே சாட்சி அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலத்துல தத்தெடுக்கக்கூடிய முறை அந்த மாதிரி இருந்தது. சோ அதை விட வந்துட்டார். வந்துட்ட பிறகு இப்ப இவரோட தங்குறது தான் சிறந்ததுன்னு சொல்லி அவர் வந்து முடிவெடுத்துட்டார். தன் தாய் தந்தையரோட போறதை விட, தன்னுடைய பெற்றோருடைய அப்பாவுடைய சித்தப்பாவுடைய போறதை விட இவரோட தங்குறது சிறந்ததுன்னு சொல்லி ஒரு முடிவெடுத்துட்டாரு. அதனால மிகச்சிறந்த ஒருத்தர்கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னு சொல்லி அவங்களும் நிம்மதியா போயிட்டாங்க. ஏன்னா அவரு இவர் மேல வச்சிருக்க அன்பு, இவர் மேல வச்சிருக்க பாசம், இதெல்லாம் பார்த்துட்ட பிறகு போயிட்டாங்க. போயிட்ட பிறகு இந்த வளர்ப்பு மகன் சொல்லி அறிவித்ததுனால அதுக்கு பிறகு அவரை கூப்பிட்டதே மக்கள் என்ன கூப்பிட்டாங்க, ஜைது இப்னு முகம்மதுனே கூப்பிட்டாங்க, முகம்மதுடைய மகன் ஜைதுனே கூப்பிட்டாங்க. இது வந்து ரொம்ப காலம் பழக்கத்துல இருந்தது. பிற்காலத்துல வந்து ஒரு இறைவசனம் வந்தது, உங்களுடைய வளர்ப்பு மகன் உங்களுடைய சொந்த மகன் இல்ல, ஏன்னா அதனால அவருடைய பெயர் சொல்லி அழைக்காதீங்க, அவருடைய அப்பா பெயர் சொல்லித்தான் நீங்க அழைக்கணும் அப்படின்னு சொல்லி பின்னாடி குர்ஆன் வசனம் வந்துச்சு. உதுவுஹும் லி ஆபாஇஹிம் ஹுவ அக்ஸத்து இன்தல்லாஹ் அப்படின்னு சொல்லி அந்த வசனம், அதாவது அவர்களுடைய தந்தையருடைய பெயரை சொல்லி அழைங்க, அதுதான் அல்லாஹ்விடம் சிறந்ததுன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய அறிவிப்பு வந்தது. அதுக்கு பிறகுதான் அந்த பெயர் மாற்றப்பட்டது. அது வரைக்கும் முகம்மதுடைய மகன் ஜைதுன்னு சொல்லி தான் கூப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு பிரபலமா இருந்த ஒரு சஹாபி அவரு. அதுக்கப்புறம் என்னாச்சு, தன்னுடைய பெற்றோரையும் மீறி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட நபி இவர் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தாங்க. அந்த சமயத்துல இவர் எப்படிப்பட்டவரே, பிற்காலத்தில் எப்படிப்பட்டவர் ஆக போறாருங்கிறதெல்லாம் அவருக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஏன்னா தன்னுடைய மக்களை மீறி தாம் தேர்ந்தெடுத்த அந்த உரிமையாளர் வந்து உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு இறை தூதராக வரப்போறாருங்கிறது அப்ப தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இல்லத்திலிருந்து உலகளாவிய ஒரு இறை மார்க்கம் மீளெழுச்சி பெறப்போது அந்த இதோடைய தலைவராக அவர் இருக்க போறாருங்கிறதெல்லாம் அப்ப தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்துல ஒருத்தராக அவர் வளர்ந்து வந்தாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் அளிக்கப்பட்டதாக அவங்க அறிவித்த போது முதன் முதலில் ஏற்றுக்கொண்ட ஒரு ஆண் அப்படிங்கக்கூடிய தகுதியை பெற்றவர் அவர் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர் வந்து நீகுர இனத்தை சேர்ந்தவர்கள் நமக்கு தெரியும், தட்டையான தடிமமான மூக்கு, பொதுவான நிறம், சராசரிக்கு குறைந்த உயரம். ஆனா இவர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர் அடைந்த உயரம் வந்து மிகச்சிறந்தது. அதை நம்ம பின்னாடி பார்க்கிறோம். அப்ப இஸ்லாத்துடைய ஆரம்ப கட்டத்துல அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டுல மறைமுகமா தான் இஸ்லாம் மார்க்கம் பரவிக்கிட்டு இருந்தது, யாருக்கும் தெரியாத அளவுக்கு நடந்திருந்தது. அப்போ கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன சொல்றாங்க, இந்த உம்மு ஐமன் ஒரு அம்மையார், அவங்க வந்து அவங்களும் நபிசாசனுடைய ஆரம்ப காலத்திலிருந்து கூட இருந்த ஒரு அடிமை பெண். அவங்க வந்து வளர்ப்பு தாய் மாதிரி இருந்தாங்கன்னு வச்சுக்காங்களேன், அவங்க கூடவே சகோதரி மாதிரி இருந்தாங்க. அப்ப அந்த உம்மு ஐமனை வந்து ஒரு செய்தி சொல்லி அனுப்புறாங்க நபிசாசத்தை சொல்ல சொல்லி. அப்ப அந்த அம்மையார் வந்து யாருக்கும் தெரியாம மறைந்து மறைந்து வந்து நபிசாசம் அவர்கிட்ட இந்த தகவலை சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே நபிசாசம் சொல்றாங்க, அவங்களுடைய குடும்பத்துல அடிமையா இருந்தவர் அந்த அந்த அம்மையார் அவங்க நபிசாசம் வந்து அவரை விடுதலை செய்தாரு. பிறகு வந்து நபிசாசம் அவர்களை சிறிய வயதுல கவனித்துக் கொண்ட ஒரு சகாபி பெண்மணி பிற்காலத்துல சகாபி ஆனாங்க. அப்ப நீங்க வந்து இறை அருளை பெற்றவர் நபிசாசம் சொன்னாங்க. அந்த அம்மையார்கிட்ட சொன்னாங்க, அந்த உம்மு ஐமன்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் இறை அருளை பெற்றவர், சொர்க்கத்தில் நிச்சயமாக உங்களுக்கு இடம் உண்டு அப்படின்னு சொல்லி உம்மு ஐமன் பத்தி அறிவிப்பு செஞ்சாங்க. சொல்லிட்டு அவர் போயிட்ட பிறகு அந்த சபையில நபிசாசம் சொல்றாங்க, அவர் போன பிறகு சொல்றாங்க, சொர்க்கவாசி பெண்ணை திருமணம் செய்து கொள்ள யார் விரும்புறீங்களோ உம்மு ஐமனை திருமணம் செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற அறிவிப்பை செய்யறாரு. உம்மு ஐமன் அவர்களுக்கு அப்ப 50 வயசுக்கு மேல. ஏன்னா இவர் நபிசாசம் அவர்கள் சிறுவராக இருந்த காலத்திலிருந்தே கூட வளர்ந்தவங்க, அவங்கள பாதுகாத்துக்கிட்டவங்க. அப்படிப்பட்ட ஒரு அம்மையார் வந்து 50 வயசுக்கு மேல, ஒரு அழகான தோற்றம் கூட கிடையாது. அப்படி இருந்தும் கூட நபிசாசமுடைய முன்னறிவிப்பை கருத்தில் கொண்டு சொர்க்கவாசிகளில் ஒருத்தர்னு சொன்னதுனால இந்த இவர் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த அம்மையாரை திருமணம் செய்து கொண்டார். அதுக்கு பிறகு அவர்களுக்கு பிறந்தவர் தான் உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பத்தி நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். நபிசாசம் அவர்களுக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு சின்ன வயசு தோழர். அந்த உசாமா வந்து ரொம்ப ஒரு வளர்ப்பு மகனுடைய மகன், அப்ப கிட்டத்தட்ட வளர்ப்பு பேரன் மாதிரி, அந்த அளவுக்கு அவருக்கு வந்து நெருக்கமான சகாபிகள ஒருத்தர். அவர் தான் அந்த இவர் மூலமாக பிறந்தவர். சோ நபிசல்லாசம் அவர்களுடைய ரகசியங்களை எல்லாம் பாதுகாக்கக்கூடிய ஒரு சிறந்த தோழராக ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தாங்க. போர்கள்ல வந்து முக்கிய தலைமை பொறுப்பு கொடுக்கப்பட்டது. சலமா இப்னு அக்வா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, நான் அல்லாஹ்வுடைய தூதரோட சேர்ந்து போர்கள்ல கலந்துகிட்டு இருக்கேன். அதே போல ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர் வந்து நாங்க அந்த போர்கள்ல போகும்போது ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தனியா நபிசாசம் அனுப்பும்போது தலைவராக, அந்த படை தலைவராக அனுப்பி இருக்கிறாங்க. அது வழக்கம். ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஒரு படையில அனுப்பி வைக்கப்பட்டா அதுல அவருக்கு தலைமை பொறுப்பு வழங்காமல் நபிசாசம் அவர்கள் அனுப்புவதில்லை அப்படின்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க. அப்புறம் பத்ர் போர், பத்ர், உஹது, அகழ் போர் இதுல எல்லாமே அவருடைய பங்களிப்பு வந்து மிக சிறந்ததாக இருந்தது. நபிசுல்லாசம் அவர்கள் வெளியூர் பயணம் செய்யும் போது மதீனாவோட தன்னுடைய பிரதிநிதியாக நியமிச்சுட்டு போறவரு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நியமிப்பாங்க. இஸ்லாத்துல வந்து ஆண்டான் அடிமை, அந்த உயர்வு தாழ்வு, நிறத்தால குலத்தால வேறுபாடு இதெல்லாம் இல்லைங்கிறத நிரூபிக்கக்கூடிய பல சம்பவங்கள் இருக்கு. அதுல இதுவும் ஒன்று. அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர் தான் அவருடைய அர்ப்பணிப்பு, அவருடைய இதை பொறுத்து தான் இறைபக்தி, இதை பொறுத்து தான் அளவுகோலே தவிர அவர் வந்து உயர்ந்தவரா தாழ்ந்தவரா நிறத்துல கருப்பானவரா இதெல்லாம் கிடையாது. இதை வந்து இஸ்லாம் வலியுறுத்துறது. அதுல இவருடைய பங்களிப்பு ஒண்ணு இருக்கு. சோ இதற்கு சிறந்த உதாரணமாக ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர் இருந்தாங்க. அதே மாதிரி பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, சுஹைப, அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு, கபாப் ரலியல்லாஹு அன்ஹு, இது போன்ற பல சஹாபாக்களை வந்து நபிசுல்லாசம் அவர்கள் சிறந்த அந்தஸ்து கொடுத்து வச்சிருந்தாங்க அப்படிங்கிற பாக்குறோம். அதே போல தம்முடைய குடும்ப உறுப்பினர்கள்ல ஒருத்தராவே ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வைத்திருந்தாங்க. அவங்க வந்து ஜைதிட்ட சொல்றாங்க, ஓ ஸைத், நீர் எனக்கு முக்கியமான தலைவர், நீர் எனக்கு என்னுள் ஒருவர், அனைத்து மக்களுள் நீர் எனக்கு மிகவும் நேசத்துக்குரியவர் அப்படின்னு சொல்லி தெரிவித்ததாக ஜைதுடைய போர் பேரர் முகமது இப்னு உசாமா ரலியல்லாஹு மகன் அவர் சொல்றாரு. நபிசுல்லாசம் அவர்களுக்கு அவர் மீது அளவற்ற அன்பு. ஏதேனும் வெளியே வேலையாக வெளியூருக்கு அனுப்பியிருந்தா அவர் வர்ற வரைக்கும் அவரை பற்றி சிந்தனையிலே இருப்பாரு. அவர் நல்லபடியா வந்த பிறகு தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவாங்க. ஒரு முறை நபிசுல்லாசம் அவர்கள் இந்த ஸைத் ரலியல்லாஹு அவர்கள் வெளியூர் போயிட்டு திரும்பி வரும்போது கதவு தட்டுறாரு. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுடைய வீட்டுல நபிசுல்லாசம் இருக்காங்க. இப்ப அவர் வந்து ஒரு சாதாரண வீட்டுல இருக்கும்போது சாதாரண மேலாடை இல்லாம வெறும் இடுப்பு வேட்டியோட இருக்கிறார். இந்த ஜைதுடைய குரல் கேட்ட உடனே துள்ளி எழுந்து போய் அவர் அந்த வேஷ்டியை சரி பண்ணிக்கிட்டு உடனே போய் அவரை வரவேற்க போனாரு. இந்த நிகழ்ச்சியை பத்தி ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லும் போது, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நபி அவர்கள் அவ்விதமாக மேலாடையின்றி விரைந்து சென்று வரவேற்றதை அந்த ஒரு சந்தர்ப்பத்துலதான் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அவர் மேல பிரியமுள்ளவர்களாக நபிசாசம் அவர்கள் இருந்தாங்க. அதே மாதிரி உளப்பூர்வமாக அவர் மேல அன்பு கொண்டிருந்தது மக்கள் அறிந்ததுனால ஜைதுல் ஹுப், அதாவது பாசக்கார ஜைத் அப்படின்னு சொல்லி அழைத்தார்கள். அந்த அளவுக்கு பிரபலமான ஒரு சகாபி. நபிசுல்லாசம் அவருடைய அத்தை மகள் இருந்தாங்கல்ல, ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, அவர்களை வந்து திருமணம் செய்து கொடுத்தார்கள். அப்ப இங்க வந்து நிறத்தை கொண்டோ குலத்தை கொண்டோ அவங்க வந்து குறைஷி குலத்தை சேர்ந்தவர்கள். அப்படி இருந்தும் கூட இந்த ஏற்றத்தாழ்வெல்லாம் கிடையாது அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய வகையில அந்த ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அவர்கள் வந்து திருமணம் செய்து கொடுத்தாங்க. இந்த ஆரம்பத்துல அந்த இவருக்கு ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கொஞ்சம் தயக்கம் இருந்தது. அவர் இருந்தாலும் அந்த உயர்குலத்தை சேர்ந்தவங்க, நல்ல நிறமுடவர்களா இருப்பாங்க இல்லையா, இவர் வந்து கருப்பினத்தை சேர்ந்தவரா இருக்காருன்னு கொஞ்சம் தயக்கம் இருந்தது. அப்ப வந்து அல்லாஹ் வந்து ஒரு குர்ஆன் வசனம் இறக்கி வச்சான். மேலும் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதரும் ஒரு காரியத்தை பற்றி கட்டளையிட்டு விட்டால் அவர்கள் அந்த காரியத்தில் வேற அபிப்பிராயம் கொள்வதற்கு ஈமான் கொண்ட ஆண்களுக்கோ பெண்களுக்கோ உரிமை இல்லை அப்படின்னு ஒரு வசனம் அல்லாஹ் இறக்குனா. இதை கேட்ட ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய சுய விருப்ப எல்லாம் விட்டுட்டு அதுக்கு இந்த திருமணத்துக்கு சம்மதிச்சாங்க. பிறகு வந்து கொஞ்ச நாளைக்கு பிறகு அவங்களுக்கு இடையில சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுச்சு. நாளாக நாளாக ரொம்ப அதிகமாகி நபிசாசம் அவர்கள்ட்ட பல முறை வந்து ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க, முறையிட்டுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப அதிகமா பிரச்சனை போன பிறகு ஒரு கட்டத்துல விவாகரத்து ஏற்பட்டுருச்சு. அந்த யுத்த காலம் முடிஞ்ச பிறகு அந்த ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்து கொள்ளும்படி அல்லாஹ் வந்து நபிசாசம் அவர்களுக்கு வஹி அறிவிக்கிறான். அப்ப நபிசாசம் அவர்கள் இவரு தன்னுடைய வளர்ப்பு மகனா நம்ம வச்சிருந்தோமே, அவருடைய மனைவியை வந்து திருமணம் பண்ணிக்கிறது சரியா அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருந்தது. ஏன்னா அது வந்து மகனுடைய மனைவிங்கிறதுனால அந்த ஒரு தயக்கம் இருந்தது. அல்லாஹ் வந்து பிறகு அந்த குர்ஆன் வசனத்தை இறக்கி வைத்தான். வளர்ப்பு மகன் பெற்ற மகனுக்கு இணை இல்லை, வளர்ப்பு மகனின் முன்னாள் மனைவியை மறுமணம் செய்ய தடை இல்லை அப்படிங்கக்கூடிய சட்டங்கள் எல்லாமே இந்த இது மூலமா தான் வந்தது. அதுலதான் அந்த ஸைதுடைய ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பெயர் குர்ஆன்ல இருக்கு. சூரா அஹ்ஸாப்ல 37வது வசனம், குர்ஆனுடைய தமிழாக்கம் மற்ற மொழிபெயர்ப்பு வச்சுக்கக்கூடியவங்க இன்ஷா அல்லாஹ் போய் படிச்சு பாருங்க. சூரா அஹ்ஸாபுடைய 37வது வசனத்துல நான் நபிசாசமுடைய அந்த தோழர்ல ஒருத்தரான இந்த ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பெயர் இருக்கிறது. அதுக்கு பிறகு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உம்மு குல்தூம் பின் உக்பா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்து கொண்டாங்க. அவங்க யாருன்னு சொன்னா ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பிறகு மதீனாவுக்கு வந்தவங்க. அவங்களுக்கு வந்து திருமணமாக இருந்தது, அவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரோமர்களுடனான மிகப்பெரிய போர், அது வந்து முஅத்தா போர். இதுல வந்து பெரிய படையை அனுப்பி வச்சாங்க நபிசாசம். அதுல வந்து முதல் தலைவராக ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போட்டாங்க. அவர் இறந்து விட்டாலோ அல்லது கொல்லப்பட்டாலோ காயப்பட்டாலோ அதுக்கு பிறகு ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஜாஃபர் யாரு? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தம்பி, அவரை நியமிச்சாங்க. அவரும் கொல்லப்பட்டாலோ அல்லது காயப்படுத்தப்பட்டாலோ அப்துல்லா இப்னு ரவாஹா இவரை வந்து நியமிச்சுக்கங்க. ஒருவேளை அவரும் கொல்லப்பட்டால், அல்லாஹ்வுடைய அறிவிப்பு அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால இதை மூணு விஷயத்தையும் சொல்றாங்க. ஒருவேளை அவரும் கொல்லப்பட்டால் நீங்க வந்து முஸ்லிம்கள் தங்களுக்கு இடையில யாராவது ஒருத்தரை நியமித்துக் கொள்ளுங்கள் இப்படிங்கிற அறிவிப்பு வந்துச்சு. அதே மாதிரி அந்த போர்ல வந்து 3 தோழர்களுமே கொல்லப்பட்டாங்க, ஷஹீதாக்கப்பட்டாங்க. நபிசாசம் அவர்கள் வந்து ரொம்ப கடுமையான துன்பம் துயரம் அடைஞ்சாங்க. அந்த ஒவ்வொருத்தருடைய வீட்டிலையும் போய் ஆறுதல் சொல்ல போன போது ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரொம்ப சிறு வயசு மகள் இவர்கிட்ட வந்து வந்தப்போ ரொம்ப நபிசாசம் அவர்கள் ரொம்ப விம்மி அழுதாங்க. அதை கேட்டுட்டு தோழர்கள்லாம் கூட கேட்டாங்க, நீங்களே இப்படி அழுகுறீங்களா அப்படின்னு கேட்டப்போ, ஒரு பிரிய முடியாத பெரிய ரொம்ப இவ்வளவு பாசத்துக்குரிய ஒரு ஒருத்தரை இழந்தப்போ வரக்கூடிய அழுகை வந்து இயற்கையானது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால ஒரு சாதாரண ஒரு அடிமையாக வந்து நபிசாசம் அவர்களுடைய குடும்பத்தில் ஒருத்தராக ஆகி தன்னுடைய 55வது வயதில் ஷஹீதான ஸைத் (ரலி) அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் நமக்கு நிறைய படிப்பினைகள் இருக்கிறது. அந்த அடிப்படையிலே நபிசுல்லாசம் அவர்களுடைய தோழர், நபிசுல்லாசம் அவர்களுடைய வரலாறையும் அவர்களுடைய தோழர்களுடைய வரலாறுகளையும் நாம் படிப்பது அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த போன்று நாமும் அல்லாஹ்வுடைய கட்டளையும் நபிசாசம் அவர்களுடைய வழிமுறையையும் ஏற்று நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அந்த அடிப்படையிலே அவ்வாறு வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.